Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன் காரியமா நடக்குமா? நம்பிக்கையே போயிடுச்சுங்க. எவ்வளோ காரியத்தின் மேலே நான் நம்பிக்கை வச்சேன். இந்த காலவெளியில் நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்கள் நம்பிக்கையை முழுக்க முழுக்க நீங்கள் யார் மேலே வச்சுருந்தீங்கன்னு. இன்றைக்கி நம்ம தோற்று போய் நிற்கிறதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளை படைத்தவரும் நம்மளை உருவாக்கினவரும் நம்மளை உண்டாக்கினவரும் நம்மை நடத்துகிறவரும் நம்மை பாதுகாத்தவரும் இதுவரைக்கும் கைவிடாதிருக்கிற, நம்மேல் பிரியமாக இருக்கிற, நம்மேல் அன்பு வைத்திருக்கிற கர்த்தரை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சு மனிதர்களை முழுவதும் நாம் நம்பிக்கை முழுவதும் நம்முடைய நம்பிக்கை அவங்க மேலே தான் வச்சுட்டோம். நம்முடைய நம்பிக்கையெல்லாம் அவங்க மேலே தான் இருக்குது. இன்றைக்கி தோற்று போயிருக்கிறோம். இன்றைக்கி அந்த நம்பிக்கை போயிடுச்சு. நம்பிக்கைன்றதுக்கு அர்த்தம் ஒரு நாள் என் வாழ்க்கையில் இருந்துச்சு, ஆனால் இப்போது அந்த நம்பிக்கையே என் வாழ்க்கையில் இல்லாமல் போயிடுச்சு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல. ஒரு மரத்தை நம்ம பார்க்கும் பொழுது அந்த மரத்து மேலே கூட ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த மரத்தை வெட்டிட்டா கூட மழை கடந்து வரும் பொழுதோ இல்லது அதற்கு தண்ணீர் ஊற்றப்படும் பொழுதோ அது மறுபடியும் துளிர்க்குது. அதுக்கு ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கை காணப்படுது. ஆனால் எனக்கு ஒரு மரத்துக்கு இருக்கிற வெட்டி போட்டாலும் துளிர்க்கோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கே, அது கூட என் வாழ்க்கையில் இல்லையே. சோர்ந்து போயிருக்கிறீங்கல்ல, ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்கல்ல. அந்த கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது தேவ பிள்ளையே? உங்கள் எல்லா காரியத்தையும் இந்த கால வழியில் போதும், இது வரைக்கும் மனுஷர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுத்தது போதும், கர்த்தர் கையில் ஒப்பு கொடுங்க. நீங்கள் அப்பாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் காத்துருங்க. உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். மனுஷர் மேலே நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு எல்லா காரியங்களும் அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு மறைவும் இல்லாமல் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லி சில காரியங்களை மற்றவங்களுடைய கரத்திலேயே ஒப்பு கொடுத்துட்டு நம்முடைய குடும்ப ரகசியங்களை நம்பி சொன்னதுனால இன்னைக்கு எத்தனை பேர் சிக்கொண்டு இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. உங்க சொந்த காரியங்களை குறித்து சொல்லி இன்னைக்கு அவமான நிந்தைகளை அடைந்து கொண்டிருக்கிறாங்க. உங்க துக்கத்தையோ உங்க வேதனையோ உங்க எதிர்பார்ப்பை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அப்பாவுடைய சமூகத்துல சொல்லுங்க. தேவனுடைய கரத்துல வைத்துருங்க. எல்லா வழியும் அப்பா கையில ஒப்பு கொடுத்துருங்க. அப்பா, என் காரியம் முழுவதும் உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுக்குறேன். நான் உங்க மேல நம்பிக்கையா இருக்கிறேன் அப்பா. என் காரியத்தை நீங்க வாய்க்க பண்ணுங்கன்னு நீங்க நம்பிக்கையோட காத்துருங்களேன். உங்க நம்பிக்கை வீணாய் போகவே போகாது. நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது தேவ பிள்ளையே. நீங்க கடந்து போகிற அத்தனை பாதையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் கரம் உங்களோடு கூட இருக்கும். வேதத்துல எத்தனையோ பிள்ளைகள் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்தாங்க. எல்லாருக்கும் நம்பிக்கை கர்த்தர் மேலதான் இருந்தது. எந்த சூழ்நிலையில, அக்கினி போன்ற சூழ்நிலை, சிங்க கெபியின் சூழ்நிலைகள், தூக்கு மரத்தின் சூழ்நிலை, சிறைச்சாலையின் சூழ்நிலை, வியாதியின் சூழ்நிலை, கர்ப்பத்தின் தடையின் சூழ்நிலை, நிந்தை அவமானத்தின் சூழ்நிலை, கண் பார்வை இல்லாத சூழ்நிலைகள், முடக்கவாதத்தின் சூழ்நிலை, பிசாசு பிடித்திருந்த சூழ்நிலை, ஊமையான ஒரு சூழ்நிலை, செவிடான ஒரு சூழ்நிலை, படுத்த படுக்கையாயிருந்த ஒரு சூழ்நிலை, மரித்த சூழ்நிலை, நிமிர முடியாத ஒரு சூழ்நிலை, உதிர போக்கினால் இருந்த ஒரு சூழ்நிலை, குறைவாயிருந்த ஒரு சூழ்நிலை, காப்பாற்ற ஒருவரும் இல்லாத ஒரு சூழ்நிலை, பயந்த ஒரு சூழ்நிலை, திகிலாயிருந்த ஒரு சூழ்நிலை, சத்துருக்கள் எதிர்த்து வந்த சூழ்நிலை, எல்லா சூழ்நிலைகளில உங்களோட யாருமே இல்லை. ஆனா கர்த்தர் தான் டிராவல் பண்ணியிருக்கிறாரு. அப்பா தான் உங்களோடு இருந்திருக்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, அவர் தான் உங்களோடு இருந்திருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகலை. தாவீது சொல்றாரு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வைங்க. மனுஷன் மேல நம்பிக்கை வச்சதுனால தான் இவ்வளோ போராட்டம், இவ்வளோ வேதனை, இவ்வளோ அவமானம், இவ்வளோ நிந்தனை.
இனி அப்பா சமூகத்தில் அமருங்க. அமர்ந்து அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இனி நான் கடந்து போகிற ஒவ்வொரு காரியத்தில் அப்பா உங்களை நான் முன்ன வைக்கிறேன், நீங்கள் என்னோடு கூட வாங்க, என்னோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க, என் காரியம் எல்லாம் உமக்கு தெரியும், எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. இது வரைக்கும் மனுஷன் மேலே நான் நம்பிக்கை வைத்து ஆண்டவரே நான் அடைந்த எல்லா உபத்திரவங்களும் எனக்கு போதும்ப்பா, நான் யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டேன், நான் உங்கள் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்லுங்க. ரோமர் நான்காம் அதிகாரத்தில் தேவனுடைய பிள்ளைய பதினெட்டாவது வசனம் சொல்லுது, தான் அநேக ஜாதிகளுக்கு தப தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் அப்படியே அற்புதத்தை செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த காலவெளியில கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லமையுடைய நல்ல தேவனா இருக்கிறார். யாரெல்லாம் அவரை நம்பி கடந்து வந்தாங்களோ அவங்க நம்பிக்கை வீண் போகல, அவங்க வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க தேவனுடைய பிள்ளையே, நாம் அதன் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்காதபடிக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைய நன்மையை நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல நம்பிக்கை வைங்க, அவர் மேல நம்பிக்கை வைங்க, அவர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பார். நம்பிக்கையற்ற சூழ்நிலை அன்னாளுடைய சூழ்நிலை. அன்னாளுடைய வாழ்க்கையில நம்பிக்கை கொடுத்தவர் ஆண்டவர். நிமிர முடியாத கூனியா இருந்தவருடைய வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுத்தவர் ஆண்டவர். செத்த லாசருவை உயிரோட எழுப்பி சகோதரிகளுக்கு நம்பிக்கை கொடுத்த ஆண்டவர். இந்த காலவெளியில உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாய் வீண் போகாது. தேவனுடைய பிள்ளைய நம்பிக்கையே இழந்துட்டாங்க, இனி குழந்தையும் இல்லை, என் சகோதரன் செத்து போயிட்டான், நான் நிமிரவே முடியாது, எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நம்பிக்கை இழந்த எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்பிக்கையை ஊட்டினவர் ஆண்டவர். இந்த காலவெளியில உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நம்பிக்கை வைத்திருக்கிற உங்களை கைவிடாதபடிக்கு நீங்க ஒப்பு கொடுத்த அத்தனை காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். அவர் உங்களை வழி நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆமேன். May God bless you all.